நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார். அன்பு இறைவா, உம்முடைய செயலாற்றலுக்காக பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிற உம் மக்களாகிய எங்கள் ஒவ்வொருவரின் மன்றாட்டுகளுக்கும் செவி சாய்த்து நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்குரியவற்றையே நாடி உமக்கு புகழ் சேர்க்கக்கூடியவர்களாக வாழக்கூடிய வாழ்க்கையை தர வேண்டுமாயும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1. ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுக்க அழைக்கும் வார்த்தைகள் 29-34 முடிய. இயேசு தம்மிடம் வருவதை கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர். ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகிறேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவை போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததை கண்டேன். இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர் தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன். இவரே இறைமகன் என சான்றும் கூறி வருகிறேன். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவிற்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவான், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர் என்று இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாமல், எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இவர் இருந்தார் என்றும் இயேசுவை பற்றி அவர் கூறுகிறார். இதே திருமுழுக்கு யோவான் தான் இயேசுவை பற்றி கூறுகிற பொழுது மிக அழகாக கூறுவார், அவர் பெருக வேண்டும், நான் குறைய வேண்டும் என்று. அந்த அளவிற்கு இயேசுவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக, கொடுத்தவராக திருமுழுக்கு யோவான் இருந்தார். நாம் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? பிறருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அல்லது நமக்கே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக, நம்மையே முதன்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம்.
ஒரு முறை ஒரு பங்கு தந்தை தன்னுடைய பங்கிலே பங்கு பேரவையை உருவாக்க விரும்பினார். அவர் குலுக்கல் முறையிலே, ஓட்டு முறையிலே மக்களை தேர்ந்தெடுக்க விரும்பாமல், யாராவது ஒருவர் விரும்பினால் நீங்களாக முன்னே வாருங்கள் என்று அவர் கூறுகிறார். அதில் மூன்று மனிதர்கள் நான் தான் தலைவராக வேண்டும், நான் தான் தலைவராக வேண்டும் என்று முன்னிலை வருகிறார்கள். இதில் பங்கு தந்தைக்கு மிகப்பெரிய குழப்பம் ஏற்படுகிறது. என்ன செய்வது என்று அவருக்கு தெரியவில்லை. அவரும் யோசித்துக் கொண்டே இருக்கிறார். திடீரென ஒரு ஞாயிற்றுக்கிழமை இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி வருகிறது. இந்த நற்செய்தியை வாசித்த பின்பு அவர் மறையுரையிலே மக்களை பார்த்து கூறுகிறார், பாருங்கள், நம் அனைவருக்கும் முன்மாதிரியாக திருமுழுக்கு யோவான் இருக்கிறார். அவர் நான் தான் மெஸ்ஸியா என்று கூறினாலும் ஏற்றுக்கொள்ள மக்கள் தயாராக இருந்தார்கள். ஏனென்றால் நீர்தான் மெஸ்ஸியாவா, இறைவாக்கினரா என்று மக்கள் எல்லாம் அவரை பார்த்து கேட்டார்கள். ஆனால் அப்படி இருந்தும் அவர் தன்னையே தாழ்த்தி கொண்டார். நான் அவன் அல்ல என்று அவர் தன்னையே தாழ்த்தி, நான் எனது புகழ் குறைய வேண்டும், அவர் புகழ் உயர வேண்டும் என்று ஆண்டவருக்காக உயர்த்தி ஆண்டவரை உயர்வாக பேசினார் என்று அவர் மறையுரையிலே கூறினார். அதன் பின்பு அவர் மக்களை பார்த்து கூறினார், இன்று நம்மிலே பலர் பிறருக்கு, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நம்மையே முன்னிலைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையை நாம் சுயபரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று அவர் கூறி மறையுரையை முடிக்கின்றார். சில நாட்கள் கழிந்தன. திடீரென அந்த மூவருமே வந்து பங்கு தந்தை இடத்திலே கூறுகிறார்கள், ஃபாதர், நீங்கள் கூறிய அந்த மறையுரை எங்களுடைய வாழ்வை தொட்டது. திருமுழுக்கு யோவானுடைய அந்த வாழ்வும் எங்களுடைய மனத்தை தொட்டது. நாங்களும் விலக்கிக் கொள்ள ஆசைப்படுகிறோம், பிறருக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆசைப்படுகிறோம் என்று அவர்கள் அந்த தேர்தலில் இருந்து விலகினார்களாம். இதை இயேசுவிற்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்விலே வருகின்ற இந்த மனிதர்களைப் போல்தான் இன்று நம்மிலே பலரும் மற்றவர்களை விட நான் தான் உயர்ந்தவன், எனக்கு தான் முக்கியத்துவம் கிடைக்க வேண்டும் என்ற மனப்பான்மையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை விடுத்து இறைவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆழமான செய்தியை இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கொடுக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். திருமுழுக்கு யோவான் இயேசுவை உலகிற்கு அறிமுகப்படுத்துகிறார். எப்படி அறிமுகப்படுத்துகிறார்? இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகிறவர் என்று.
அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து செம்மறி என்றால் என்ன? பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசித்து பார்த்தோம் என்றால் செம்மறி ஆடு பலியிடப்படக்கூடிய ஒரு விலங்காக இருக்கிறது. அப்படி என்றால் நம் பாவங்களுக்காக ஆண்டவர் பலியிடப்பட போகிறார் என்பதை முதன் முதலாகவே இயேசுவை சந்தித்த உடனே திருமுழுக்கு யோவான் மக்களுக்கு எடுத்து கூறுகிறார். அதை புரியாமல் மக்கள் வாழ்ந்தார்கள். பல நேரங்களிலே கடவுளின் திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாமும் புரிந்து கொள்ளாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரின் விடுதலைக்காகவும் நம் ஒவ்வொருவரையும் பாவத்திலிருந்து மீட்பதற்காகவும் தன்னையே கொடுக்கக்கூடிய ஒரு செம்மறியாக காட்சியளிக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவிற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். நாம் எப்பொழுதுமே இயேசு கிறிஸ்துவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே இயேசு தம்மிடம் வருவதை கண்ட திருமுழுக்கு யோவான், இதோ கடவுளின் செம்மறி என்று கூறிவிட்டு, எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்றும் கூறுகிறார். லூக்காஸ் நற்செய்தி 1ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கலாம். திருமுழுக்கு யோவான் எலியாவின் உளப்பாங்கை கொண்டு மெஸ்ஸியாவின் வருகைக்காக மக்களை தயார் செய்தார் என்று. மெஸ்ஸியாவாம் இயேசு வந்த பின் அவரை இதோ கடவுளின் செம்மறி என்று சுட்டி காட்டினார். இங்கு நாம் எதை மனதில் கொள்ள வேண்டும் என்றால், எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர் என்பதுதான். திருமுழுக்கு யோவான் தான் யார் என்பதை முற்றிலுமாக அறிந்திருந்தார். அவர், நான் ஆண்டவரிற்காக சாட்சி பகர வந்த ஒரு அடியேன் என்பதை அவர் முழுவதுமாக உணர்ந்திருந்தார். நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவரின் சாட்சிகளாக இந்த மண்ணுலகிலே வாழ ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம். நாம் எப்பொழுதுமே நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா, அல்லது ஆண்டவரின் திட்டத்தை உணர்ந்து ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து திருமுழுக்கு யோவானை போன்று இதோ இறைவனின் செம்மறி என ஆண்டவரை பிறருக்கு சுட்டி காட்டுவோம். அதன் வாயிலாக நிறைவான ஆசீரை பெற்று மகிழ்வோம். ஆமென்.